டேஸ்ட்டு பல வகை, டேஸ்ட்டு பல வகை. அதில் பெஸ்ட்டான டேஸ்ட்டு எதுன்னு சொல்ல முடியுமா? இதே பெஸ்ட்டு, இதே நல்லதுன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா மக்களுக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கக்கூடிய டேஸ்ட்டு என்ன? மசாலா அரைச்சி குழம்பு வைக்கிற ஒவ்வொரு குழம்பும் டேஸ்ட்டு தான். பாவக்காய் குழம்பும் டேஸ்ட்டு தான், தக்காளி குழம்பும் டேஸ்ட்டு தான், வெண்டைக்காய் குழம்பும் டேஸ்ட்டு தான், கருவாட்டு குழம்பும் டேஸ்ட்டு தான், கறி குழம்பும் டேஸ்ட்டு தான். கரெக்டுங்களா? இதில் அதிகப்படியான டேஸ்ட்டு இருக்குது. ஒரு ஒரு வீட்டில் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு வீட்டில் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு வீட்டில் ஒரு மாதிரி இருக்கும், வேறு பக்கம் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா டேஸ்ட்டு சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டு ஒரு சிலர் பிடிக்காது, ஒரு சிலர் நல்லா இருக்காது. சரி, அதை விடுங்க. அந்த டேஸ்ட்டுங்கிறது அந்த இதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது உடம்புக்கு நல்லதா? இதெல்லாம் நல்லா சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா நல்லதா, இல்லை தொடர்ந்து சாப்பிட்லாமா? டேஸ்ட்டே உங்களுக்கு மருந்தா? உணவு சாப்பிடும் டே டேஸ்ட்டே உங்களுக்கு மருந்தா? உடலுக்கு வந்து அது ஆரோக்கியமாக, இளமையாக வச்சுக்குமா, நல்லா துள்ளி குதிக்கிற அளவுக்கு இருக்குமானா? நான்வெஜ்ஜில் ஒரு சிலர் நல்லதும்பாங்க, ஒரு சிலர் நல்லது இல்லைம்பாங்க, ஒரு சிலர் கெட்டதும்பாங்க. அதை நீங்கள் சாப்பிட சாப்பிட ரெகுலராக நீங்கள் சாப்பிட சாப்பிட அதனோட ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். கரெக்டுங்களா? ரெகுலராகவே நீங்கள் எடுக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வேறு வேறு என்ன இருக்குது? கஞ்சி, பழைய கஞ்சி. இது நல்லதா கெட்டதான்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும். நல்லது எல்லாத்துக்குமே டோட்டலாக இது இது தெரியாத ஆளே இல்லை. ஆனால் இதையே மேக்ஸிமம் நம்ம இப்போ சாப்பிட்றோமா? இப்போ வந்துட்டு நம்ம சாப்பிட்ருக்குறோமா? கஞ்சி நல்லா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. கஞ்சி ரெண்டு வெங்காயம் ஒரு பச்சை மிளகா கடிச்சிட்டு சாப்பிட்டா வேறு லெவல் இருக்குது. அதுவும் டேஸ்ட்டு தான். அந்த கஞ்சி வகையில் பல விதமாக இருக்குது. சுடு கஞ்சி இருக்குது, பழைய கஞ்சி இருக்குது, அதுவும் டேஸ்ட்டு தான். அதையும் நம்ம விரும்புகிறது கிடையாது. ஏன்னா இப்போ அதை சாப்பிட்டா கஞ்சிக்கு வழி இல்லையா, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஆளா அப்படிங்கிற கௌரவத்துக்கு வேண்டியே மேக்ஸிமம் ஒரு சிலர் கஞ்சி குடிக்கிறதில்ல. பழைய ஆட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா வயசானவங்க ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, வயசானவங்க நாற்பத்தஞ்சு வயசு இல்லை, ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களெல்லாம் முன்ன கஞ்சி நல்லா விரும்பி குடித்தாங்க. இப்போ அந்த கஞ்சியும் கூட அவங்க குடிக்கிறதில்ல, சாப்பாடு சாப்பிட்றாங்க. சின்ன வயசுலேருந்தே மேக்ஸிமம் அந்த காலகட்டத்தில் சாப்பாடு ரொம்ப சிரமப்பட்டுருக்கிற டைமில் அந்த நேரத்தில் கஞ்சி அதிகமாக குடிச்சிக்கிறாங்க. அதனால தான் இப்போ எழுபத்தஞ்சி எண்பது வயசு வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் கூட இருப்பாங்க. களி சாப்பிடுவாங்க, கஞ்சி சாப்பிட்ருப்பாங்க, ரேஷன் அரிசி சாப்பிடுவாங்க. இப்போ ரேஷன் அரிசி அதிகம். இந்த மாதிரி உணவுகள் நம்மளுக்கு கெ இந்த மாதிரி அப்பவும் டேஸ்ட்டு தான், அதுவும் டேஸ்ட்டு தான், இதுவும் டேஸ்ட்டு தான். ஏன்னா இப்போ வந்துட்டு அதே மாதிரி சாப்பிட்டோம்னா சோத்துக்கும் கூட வழி இல்லாமல் இதை சாப்பிட்றியான்னு சொல்லுவாங்க இருக்க வேண்டி, மற்றவங்களோட மானமாக பேசுவாங்க இருக்க வேண்டிய நிறையா பேர் வயசானவங்களே மேக்ஸிமம் அந்த பழைய ஃபுட்டை விட்டு புது ஃபுட்டை சாப்பிட்றாங்க. அப்பப்போ களி ஏதோ ஒரு கடையில் கிடச்சா போய் உட்காந்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் நாங்கள் அப்படி சாப்பிட்ருக்கோம். இப்போ சாப்பிடுவாங்களா? வாய் ருசி அறியாது. வயசானவங்களுக்கு அப்படின்னா சின்ன பசங்களுக்கு சொல்ல வேணுமே. இப்போ நான்வெஜ் என்னென்னமோ வந்துருச்சு. நல்லா மெண்டு சாப்பிடணும், பல்லுலையெல்லாம் போய் மாட்டி சாப்பிடணும், அதெல்லாம் விரும்புகிறாங்க. இப்போ அதை கண்டென்ட்டாக அப்படி போயிட்டு இருக்குது. கரெக்டுங்களா? கஞ்சி நல்லது, நல்லது, கஞ்சி நல்லது, ப்ளஸ் அது போக டேஸ்ட்டு. அது நான்வெஜ்ஜு நல்லதா அது போக டேஸ்ட்டா அப்படின்னு நீங்கள் ரெகுலராக நீங்கள் சாப்பிடும்போது தெரியும். நீங்கள் கஞ்சி ரெகுலராக எடுக்கும்போது அதனோட ரிசல்ட் தெரியும். அது டாக்டர் முதற்கொண்டு எல்லாருமே சொல்லிக்கிறாங்க, தெரியும். ஒரு மனுஷன் சளி பிடிச்சிக்குது, காய்ச்சலாகுது, பழைய கஞ்சி குடிக்க சுடு கஞ்சினாச்சுமே டாக்டர் குடிக்க சொல்லுவாங்க. அது உடம்பு நலிவாக இருக்கிறவங்க கொஞ்சம் தெப்பு தேர்றக்கு குடிக்க சொல்லுவாங்க கஞ்சி. அது எவ்வளோ நல்லது. அப்புறம் பழ வகையை எடுத்துக்கலாம். மாம்பழம் டேஸ்ட்டு தான். அது ஜூடா அப்படின்னா அது ஒரு சிலர் உடம்புக்கு செட் ஆகிறதில்ல. பழங்கள் ஜூடா சூடு இல்லையான்ட்டு யாருமே கணிக்க முடியாது. ஒரு சிலர் ஜூடும்பாங்க, ஒரு சிலர் ஜூடுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்புறம் காய்கறிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கோவக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட், செம்ம டேஸ்ட் இருக்குது கோவக்காய். பாவக்காயும் டேஸ்ட்டு தான். கேரட்டு பீன்ஸு நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் அளவாக ஊற்றி. ஒவ்வொரு பொருளுமே டேஸ்ட்டு தான். டேஸ்ட் இல்லாத எதுவுமே இல்லை. நம்ம செய்கிற விதம் அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு. இப்போ காய் இருக்குது, இப்போ பப்பாளி நம்ம வந்துட்டு இந்த காய் பொரியலெல்லாம் போட்டு என்ன பண்ணுறோம், அதிகப்படியான எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் வந்துட்டு இப்போ கோல்டு வின்னர் வேறு வேறு நிறைய எண்ணெய் இருக்குது, அதை போட்டு வாங்கி ரீஃபண்ட் ஆயிலெல்லாம் வாங்கி ஊற்றக்கூடாது. நம்ம இயற்கையாக செய்யக்கூடிய கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரக்கூடியது மரச்செக்கு ஆயில்னு சொல்லுவாங்களா, அந்த ஆயிலை போட்டு ஊற்றி செய்யலாம். அது டேஸ்ட்டானா அதுவும் நல்லது தான். ஏன்னா அதிகப்படியாக போடக்கூடாது, கம்மியாக போடணும். அது தெரியும் உங்களுக்கு அளவு. ரொம்ப அதிகமாக இருந்தால் அது அதிகம் தெரியும். முட்டை வறுக்கிறோமில்லங்க, எண்ணெய் கம்மியாக ஊற்றும் போது ஓரளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா எண்ணெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ வந்துட்டு ரொம்ப அதிகப்படியான.